Capital T V சொந்தங்களுக்கு அன்பார்ந்த வணக்கம் மற்றும் ஒரு முறை சிறப்பு விருந்தினரோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த சிறப்பு விருந்தினரை ஏற்கனவே நீங்க திரையில பார்த்து பழக்கப்பட்டிருப்பீங்க. ஆனா எங்களுடைய மண்ணுக்கான ஒரு திரைப்படத்தோடு இவரை சந்திக்கிறதுல மகிழ்ச்சியும் பெருமையுமாக இருக்கிறது. இவருடைய இந்த வித்தியாசமான நடிப்பும் அந்த நடிப்பில் அவர் கொடுக்கிற மாற்றமும் பிரமிக்க வைக்கிறது. ட்ரெய்லரை பார்த்ததுமே அதுக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்களை பேச போறோம். தென்னிந்தியாவினுடைய பிரபலமான நடிகரும் இப்பொழுது இராணி மூவியின் முக்கியமான முதன்மை கதாபாத்திரத்தை வழங்கி இருக்கக்கூடிய ராஜ்குமார் அவர்கள் எங்களுடைய கலையத்துக்கு வந்திருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
எப்படி இருக்கு ஸ்ரீலங்கா முதல்ல?
பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஸ்ரீலங்கா. ரொம்ப எனக்கு இந்தியாவோட கனெக்ஷன் தான் இருந்தது நிறையா. ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது எனக்கு.
ஓகே. ஆஹா,
ஒரு ஃபாரின் லேண்ட் மாதிரியே இல்லை.
முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆ
ஆஹ் இந்த மாதிரி சில முயற்சிகளை எல்லாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆ
அந்த சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டை விட்டு ட்ராவல் பண்ணணும்னா, அதுவும் குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் யோசிப்பாங்க.
ம் ம்
ஏன்னா ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய சில விஷயங்களாக இருக்கலாம், அதில் துறை சார்ந்த வளர்ச்சிகளை பார்த்து அதுக்கான அட்டம்ப்டை வந்து எடுக்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும்.
ஆ ம் ம் ஆ ஆ
ஆனால் நிறைய படங்கள் இங்கே வந்து ஷூட் பண்ணி போயிருக்காங்க.
ஆ ஆ ம் ம் ம்
ஈவன் தீயில இருந்து, ரஜினிகாந்தனுடைய தீயில இருந்து நிறைய திரைப்படங்கள் இங்கே ஷூட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கொலாபரேட்டுன்னு வரும்போது, இணைந்து நடித்தல் என்று வரும்பொழுது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் ஆ ஆ
ஆனால் நீங்கள் இந்த முயற்சியை ரொம்ப அழகாக எடுத்திருக்கிறீங்க. ஆனால் உங்களோட கரியர்லேயே உங்களை நாங்கள் பார்த்து விசில் அடிச்சு கைதட்டி சிரிச்சது போய் இந்த ட்ரெய்லரை பார்த்ததுமே என்ன மிரட்டி இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்.
ஆ ஆ
இந்த இராணி மூவிக்கும் ராஜ்குமார் அண்ணாக்கும் எப்போ தொடர்பு ஆரம்பிச்சது, எப்படி அப்ரோச் பண்ணாங்க, இதுக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்கன்றதை பத்தி சொல்லுங்க.
ஆ டைரக்டர் ஜெகன் வந்து எனக்கு ஒரு மோர் தென் டென் இயர்ஸாகவே தெரியும்.
ம்
ஏன்னா வர்ணம் ஒரு படத்தில் அவர் ஒர்க் பண்ணார். அங்கே ராஜு சாருடைய படம், சேதுவோடைய விஜய் சேதுபதியோட முதல் படம், ஆக்சுவலாக டெக்னிக்கலி முதல் படம், ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார்.
ம் ம் ம்
ஸோ அந்த டீம் கூட அப்படியே அசோசியேட் ஆகி அதில் பிரேம், பாலாஜி எல்லாருமே இருந்தாங்க. ஸோ நான் அப்புறம் நல்லா கொஞ்சம் பக்கத்துக்கு நான் அசோசியேட் ஆகும்போது அப்போ ஜெகனையும் மீட் பண்ணுறேன் டென் இயர்ஸ் பேக் அப்பயே.
ம்
ஸோ அப்படியே அசோசியேட் ஆகி நடந்துக்கிட்டே இருந்த விஷயம் அப்படியே படங்கள் பண்ணோம். நானும் technician basically direction department. So அப்போ மீட் பண்ணும்போது மோர் சினிமா பற்றி தான் அதிகமாக பேசியிருக்கோம். ஸோ ஜெகன் படம் பண்ணும்போது என்னை கேட்டார், இந்த மாதிரி ராஜ் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது பண்ணுறீங்களா அப்படிங்கும்போது கண்டிப்பாக பண்ணுறேன். ஆனால் ஷூட் நான் ஃபுல்லாக ஸ்ரீலங்காவில் தான் பண்ணுறேங்க. கண்டிப்பாக பண்ணுவோம் ஜெகன், நீங்கள் ஆரம்பிக்கும் போது சொல்லுங்கள். அப்புறம் டிஸ்கஸ் பண்ணோம், கதையை கேட்டோம், டிஸ்கஸ் பண்ணோம், அவ்வளோதான். ஸ்ரீலங்கா வந்தோம், ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம். படம் ரிலீஸ் ஆகுது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஒரு கதாநாயக நாயகனாக ஒரு முதல் படம் ஸ்ரீலங்காவில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. ஓப்பனிங் ரொம்ப நல்லா இருக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்களுக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் இந்த இரானி மூவியை பற்றி ப்ரொமோஷன் செய்யும் பொழுது நிறைய பேர் ராஜ்குமார் அண்ணா நடிக்கிறாரு, அவர் என்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் அப்படின்னு ஃபர்ஸ்ட்டாக கேட்டவங்க ட்ரெய்லரை பார்த்துட்டு இல்லை அவர் வேற லெவல் பண்ணியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வர்ற இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தியேட்டர்ஸில் நாங்கள் அதை பார்த்து ரசித்து கொண்டாடுறதுக்கு தயாராக இருக்கோம். ஒரு நகைச்சுவை, இப்போ நீங்கள் டெக்னிக்கல் இருந்தீங்கன்னு சொன்னீங்க, அது ஒரு பக்கம் இருக்க, நகைச்சுவை கலைஞனாக இருந்து ஒரு முக்கிய ஒரு படத்தை தாங்கக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக மாறின அந்த சந்தர்ப்பம், அந்த பாயிண்ட் வந்து எப்படி இருந்துச்சு?
ம் இல்லை, நான் ஆல்ரெடி தமிழில் பண்ணிட்டேன்.
ஆ நிறைய ஆமா ம் இருந்துச்சு.
விக்ரம் வேதா பண்ணிட்டேன். விக்ரம் வேதாலே அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க புஷ்ட காயத்ரி.
ஆமா ம்
விக்ரம் வேதா நடக்கும்போது சீதகாதியும் நடக்குது. சீதகாதிலையும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பாலாஜி கொடுத்துறாரு.
ம் ம்
சீதகாதியிலே டெக்னிக்கலி அதுலேயும் நான் தான் லீடு. சேதுவோடைய கேரக்டராக நான் நடிக்கணும். அது ஒரு டி டிஃபிகல்ட்டான போ போர்ஷன். பட் இந்த ஒரு ஆக்டராக இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எல்லா படத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது அது இப்போது ஜ ஜெகன் மாதிரி பாலாஜி மாதிரி ரைட்டர்ஸ் கொடுக்கும்போது எங்களுக்கு அது வந்து ரொம்ப க ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலை தாண்டி இன்னும் அதில் எஃபர்ட் ஜாஸ்தி போட போட்டு அதை அதோட அவுட்புட்டை கொடுத்து ஓகே டேக் எடுக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது ஆக்டராக. அதை அப்படி தான் பார்க்குறேன்.
ம்
அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறது ரொம்ப டஃப் பார்ட் தான். பட் அந்த கேரக்டரைசேஷன் எழுதி நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க.
ம்
ஸோ கூட அவங்களும் நடித்து காட்டுறாங்க. அவங்களோட இன்புட்ஸும் அதில் நிறையா இருக்குது. ஸோ அதை நம்ம உள்வாங்கி நம்ம ஒரு அவுட்புட் கொடுக்கும்போது அது ஒரு பியூட்டி வருது. இந்த படம் இரானி வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா படம் ஃபுல்லாக நான் தான் இருக்கேன். ஸோ நிறைய நிறைய வேரியஸ் ட்ராமாஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது இந்த படத்தில்.
ம்
ஸோ எல்லாத்தையுமே நான் இதை இந்த இந்த ஒரு படத்தில் பண்ணால் எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சது. அதை நான் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு எனக்கு உண்மையிலே ஒரு ஷோரீலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த படம்.
சிறப்பு.
ஆமாம்.
எங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு.
ஆ
வாழ்த்துக்களும் இப்பவே நாங்க அட்வான்ஸா சொல்றோம். கண்டிப்பா நீங்க அதுல இன்னும் ஒரு சர்ப்ரைஸும் இருக்கு, அதை பத்தி நாங்க அப்படியே தொடர்ந்து போகும்போது பேசலாம். இப்போ இங்கத்தைய நடிகர்களும் அதுல நடிச்சிருக்காங்க.
ம் ம்
இதுக்கு முன்னாடி ஒரு திரைப்படம் வந்திருந்த பாரடைஸ் அப்படின்னு சொல்லி திரைப்படம், அதுவுமே நல்ல ஹிட் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸ் வாங்கியது.
ம்
இங்கேயும் சரி உலகளாவிய ரீதியிலையும் முக்கியமான இடங்கள்ல பிரசித்தி பெற்றதா இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த கலைஞர்களோடு நீங்க நடிக்கும் பொழுது என்ன ஃபீல் பண்ணீங்க? உங்களுக்கு சொல்வார்கள் அந்த அந்த கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரியான நடிகர்களோட நடிக்க கிடைத்த உணர்வு உங்களுக்கு இருக்கா உங்களுடைய திரைப்படத்துல?
இல்லை, மேபி இந்த கதை வந்து ஸ்ரீலங்காவில் தான் நடக்குது.
ம்
ஸோ க கதைக்கான நடிகர்களும் வந்து என்ன சொல், அந்த லேண்ட்ஸ்கேப் வந்து Sri Lankan people and Tamil people இங்கே எல்லாருமே சேர்ந்து இருக்கிற ஒரு ஊராக இருக்கிறதுனால கதைக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. எங்கே தமிழ் அஹ், தமிழ் ஜென்ரேஷன் மக்கள் இருக்காங்களோ அவங்க இதில் நடிச்சிருக்காங்க.
ம் மக்கள் இருக்கு. ஆ.
நாங்கள் கரிமட்டின்னு ஒரு ஊர் கெண்டிக்கு மேலே நாங்கள் போகிறோம்.
ம்.
அந்த ஊர் பார்த்தா ஒரு நாலு தலைமுறையாக வந்து தமிழ் மக்கள் தான் இருக்காங்க, இங்கே இந்தியாவிலேருந்து வந்தவங்க. ஸோ கதையாக அங்கே நடக்குது.
ம், ம்.
ஸோ அந்த ஊர் தமிழ் மக்கள் ப்ராப்பர் அந்த தமிழ் பேசுகிறாங்க. இங்கே ஸ்ரீலங்கன் தமிழ் ஸ்ரீலங்கன் தமிழ் பேசும்போது கதைக்கு அது எல்லா இடமும் தேவைப்படுது. ஸோ நடிகர்களாக பார்க்கும்போது எல்லாமே ஒரு எ- எல்லா இடத்துலையுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். அஹ் எப்பயுமே ஆக்டர்ஸ் வந்து we share the experience.
ம், ம்.
அதை ஆப்போசிட்டில் நடிக்கும்போது ஓ, நம்மளும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் கற்றுப்போம், இப்போ நம்மகிட்ட இருந்து இன்னொரு விஷயம் அவங்க கற்றுப்பாங்க. அது வந்து ஆக்டர்ஸ்குள்ளே வந்து ஒரு அன்செட் லாங்குவேஜ், யாருமே அவ்வளோ சீக்கிரம் அதை வெளியே சொல்ல மா சொல்ல மாட்டாங்க.
புரிஞ்சுக்க மாட்டேன்.
அஹ் அவர்கிட்ட இருந்து அதை நான் கற்றுக்கிட்டேன்னு. அது எப்படின்னா எப்பயுமே வந்து எங்கேயாவது ஒரு ரெசம்பிளன்ஸ் வச்சு தான் நம்ம ரெஃபரன்ஸ் வச்சு தான் நடிக்க முடியும்.
ஆ. ம். ம். உண்மைதான்.
ஸோ எல்லாமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போ உதாரணத்துக்கு டைட்டானிக் மாதிரி ஒரு படம் வந்து லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுறது வந்து ஒரு இங்கிலீஷில் பண்ண ஒரு படம்.
ம்.
அதை கொண்டாடுற ரீசன் என்ன, அது லார்ஜாக இருக்குது, லா லார்ஜர் தன் லைஃபாகவும் இருக்குது, லார்ஜாக தான் இருக்கும்.
ம்.
அதே போல் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் வந்து ஒரு ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம் தான், ரெண்டு குழந்தைங்களை வச்சு ஒரு படம்.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற அந்த லவ் வந்து அதை வந்து நீங்கள் எந்த மொழியில் சொன்னாலும் போய் அஹ், அ- அதை தாண்டி அஹ், அதுவும் லார்ஜர் தென் லைஃப் தான்.
ம். அது டிஃபரன்ஷியேட்.
ஸோ சில அந்த ஆமாம் அதான் சாரி, எல்லா கதையிலுமே எல்லாமே இருக்குது.
ஆமா. ஆ. ம், ம்.
ஸோ கொண்டாடுறது வந்து ம- நம்ம நல்ல படம் கொடுத்துட்டா மக்கள் கொண்டாடிடுவாங்க, அவ்வளோதான்.
கரெக்ட், கரெக்ட்.
நம்ம நம்ம கிட்ட தான் அந்த வேலை இருக்குது.
உண்மைதான்.
ஸோ
இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை வந்து உங்களுடைய பெஸ்டி, உங்களுடைய நண்பன், எந்த நேரமும் உங்களுக்குள்ள தோ நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தோள் கொடுப்பீங்க.
ம் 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 ஆமாம்.
அவரா நீங்க நடிச்சீங்க சீதக்காதிலன்றதை தாண்டி உண்மையிலேயே நீங்க ரெண்டு பேரும் அந்த அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான். விஜய் சேதுபதி அண்ணா எப்படி இதுக்குள்ள வந்தாரு? அவரே அதை ரிலீஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சொன்னாரு? ஏ நல்லா பண்ணியிருக்காரு, பார்த்தாரா ட்ரெய்லர், என்ன சொன்னாரு?
இல்ல, அவருக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து ஒரு கதாநாயகனாக வந்து லான்ச் ஆகிறதுல ரொம்ப, ஏன்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப நாளாக ஒரு வருத்தம், அந்த இடத்த நான் போய் டச் பண்ணல ஒன்றும்.
ம். ஓ.
ஏன்னா அஹ், அஹ், சீதகாதி பெருசாக மக்களோட போய் சேரலை.
ம்.
ஸோ அதுலேருந்து அதுலேருந்தே அவருக்கு வருத்தம். ஏன்னா அஹ், சீதகாதி ஸ்கிரிப்ட் நடக்கும்போது அஹ், ராஜ் தான் பண்ண பண்ணுறாருல, ராஜ் தானே பண்ணுறா, பாலாஜி ராஜ் தான் பண்ணுறான்னு சொல்லிட்டாப்புல.
ம். ம்.
ஸோ அங்கேயே ஒரு விஷயம் நடந்திருக்கணும். நம்ம அடிக்கடி பேசும்போது சந்திக்கும் போதும் பேசுகிற விஷயம் வந்து ஓ, அந்த இடத்த போய் டச் ஆகலை, எங்கேயோ ஒரு விஷயம் அது அந்த டாட் மிஸ் ஆகிட்டே போகுது, அந்த டாட் ஏன் நிற்கலன்னு தெரியல அப்படின்னு நான் எப்பயுமே மீட் பண்ண போ- போகும்போது பேசுகிற விஷயம் தான். அவர் இதை பார்த்துட்டு அந்த லுக்கு ரொம்ப டிரான்ஸ்ஃபர்மேஷனே பயங்கரமாக அவர் வந்து அதுக்கு தான் ரொம்ப ஷாக்காக இருந்தது அவருக்கு.
ம்.
பார்த்துட்டு ராஜ் ரொம்ப நல்லா இருக்கு லுக்கு அப்படின்னாப்புல, அஹ் ரொம்ப இன்டென்ஸாக இருக்குது ட்ரெய்லர். அதான் அதான் நான் நான் பேசின விஷயம் அதுதான்.
ஆ.
அவருக்கு அவருக்கு எப்பயுமே என் மேலே ஓவர் கான்ஃபிடன்ஸு, நான் நல்லா பண்ணிடுவேன், என்னை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டார்.
அது ஒரு சூப்பர் விஷயம் இல்ல, நம்மளை விட எங்கள் மேல இன்னொருத்தர் ஒரு கான்ஃபிடன்ட் வச்சிருக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம், அவர் எங்கேயுமே விட்டு கொடுத்ததே கிடையாது என்ன.
ஆ.
எங்கே போனாலுமே எ- எந்த கண்ட்ரி ட்ராவல் பண்ணாலுமே பெரிய ஆக்டருங்க அவர் அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ அவருக்கு ரொம்ப இல்லை, but still is a legend.
நீங்க பெரிய ஆக்டர் தாங்க. ah, ஆமா.
அவர்கிட்டேருந்து அது வரும்போது வந்து அஹ், அது எப்படி சொல்கிறது எப்பயுமே.
அது வந்து எதுக்குமே ஈடு கொடுக்க முடியாத ஒரு விஷயம் தான் இல்லையா?
ஆமாம். ஸோ ஆமாம், அவர் ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஏன் நீங்க டெக்னிக்கல் சைட்ல இருந்து நடிகை நீங்க கோ இன்சிடென்டா இல்ல
அப்படிலாம் இல்லை, இப்பயும் நான் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்பயும் டைரக்ஷன் டீம் தான் ஒர்க் பண்ணுறேன், ரைட்டிங்ஸில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் நடிப்பு வந்து ஆக்சிடெண்ட்டாக நடந்த விஷயம்.
ஆஹா.
எங்கேயோ என்னோடய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ பாலாஜி பார்த்து யார் இந்த பையன் கூப்பிடுங்க அப்படின்னு நடந்த ஒரு விஷயந்தான்.
ஆஹா. ம்.
அப்படியே சினிமாவில் தான் எல்லா வேலையும் செய்கிறோம். நடிப்பும் ஒரு சினிமாவில் ஒரு one of the craft.
ம். ம்.
So அதனால் எல்லா வேலையும் செய்கிறேன், அவ்வளோதான்.
தனியா விஜய் சேதுபதி அண்ணா மட்டும் இல்லை, இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஜெகன் அண்ணாவா இருக்கலாம் அல்லது பாலாஜி அண்ணாவா இருக்கலாம்.
ஆ
நீங்க அவரோட பேக் டு பேக்கும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம் ம்
ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி சொல்லுங்களேன். ராஜ்குமாருக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளவு முக்கியம்?
நான் ரொம்ப என்ன ஒரு இன்ட்ரோவர்ட்டான பர்சன். நான் எல்லாரோடையும் போய் பழக முடியாது.
ம்.
நீங்கள் ஒரு நாலு பேர் புதுசாக பார்த்தா நான் பேச மாட்டேன், அப்படியே கம்முன்னு இருப்பேன். நான் அதிகமாக ட்ராவல் பண்ணது இந்த டீமோட தான்.
ஆஹா.
இந்த டீம் ஒரு முப்பது நாற்பது பேர் நாங்கள் இருக்கோம்.
ம்.
ஸோ சேது, விஜய் சேதுபதி, பாலாஜி, பிரேம், ஆறுமுகம், ஜெகன், மருது பாண்டியன், சரஸ், இந்த மாதிரி ஒரு பெரிய டீம். இவங்க எல்லாருமே இந்த இந்த எல்லாருமே முதல் படம் வரணுன்ற ஒரு படத்தில் தான் இவங்கெல்லாம் அசோசியேட் ஆகிறாங்க.
ம். ம். ம்.
பிரேம் நைன்டி சிக்ஸ் படத்தோட டேரக்டர் பிரேமோட முதல் படம் தான் வர்ணம், ராஜு சார் டைரக்ஷனில்.
ம்.
அதில் விஜய் சேதுபதி முதல் படம், நடிகனாக நடிக்கிற முதல் படம். பாலாஜி முதல் படம் ரைட்டராக இருக்கார். ஜெகன் அந்த படத்தில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இப்படி தான் இந்த டாட்ஸ் கனெக்ட் ஆகுது.
ம்.
ஆறுமுகம், மருது பாண்டி இவங்கெல்லாம் அந்த படத்தில் எல்லாருமே ஒர்க் பண்ணி கனெக்ட் ஆகிறாங்க. அந்த படம் முடிஞ்சு அடுத்த படம் பாலாஜி என்கேபிகே ஸ்டார்ட் பண்ணும்போது நான் உள்ளே போகிறேன். ஸோ அந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நான் இவங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன்.
ம். ஓ.
ஸோ அப் நான் அதுக்கு முன்னாடி நான் அசலில் என் முதல் படம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறேன் அஜித் சார் படத்தில்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஆர்ட் ஃபிலிம்ஸில் இருக்கேன். ஸோ அங்கேருந்து ட்ராவல் இப்படி கனெக்ட் ஆகி இந்த டீமோட சேரும் போது எனக்கு அந்த டீம் ரொம்ப ஆல் ஆல்ரெடி பழக்கப்பட்ட டீமாக இருந்தது, புது டீமாக இல்லை.
சூப்பர்.
எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இப்போ பக்ஸ் ஆகட்டும், சரஸ் ஆகட்டும், பிரேம் ஆகட்டும், அவங்களாம் very close friends from long time.
ம். ம்.
ஏன்னா நான் ஒருத்தன் தான் வெளியிருந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்த ஒரு பையன்.
ம்.
அவங்க என்னை ரொம்ப அன எங்கேயுமே என்னை வெளி வீட்டு பையன் மாதிரியே பார்க்கல. அவங்க கூட சேர்த்துக்கிட்டாங்க. நான் அதனால் அப்படியே அவங்களோடய ட்ராவல் பண்ணுறேன், இன்னி வரைக்கும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எப்பயுமே இருக்கட்டும். ஏன்னா இப்போ அதுல நிறைய பேர் இண்டிவிஜுவலா நிறைய படங்கள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்களுக்கு எல்லாரும் விஷ் பண்ணேன்னு சொல்லுங்க. இரானி மூவில ராஜ்குமார்ட்ட இருந்து நம்ம என்ன எதிர்பார்க்க போறோம்?
இது கதை நிறையா பேசுது.
ம்.
அந்த கதைக்கு நான் ஜென்யூனாக என் என் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன்.
ம்.
ரொம்ப இன்டென்ஸான ஃபிலிமு,
சூப்பர்.
ரொம்ப நல்லா நரேட் பண்ணிட்டு பண்ணியிருக்கார் ஜெகன். நிறைய டிஸ்கஷன் இருந்தது, நிறைய டிஸ்கஷன் நடந்தது. ஸோ உண்மையாக உழைச்சிருக்கோம். ஸோ அதுக்கான ரிசல்ட் கிடச்சிரும் நம்புகிறேன் ஸ்ட்ராங்காக.
கண்டிப்பா. அதுக்கு இன்னும் ஒரு முத்தாய்ப்பா நீங்க ரசிகர்களோடு சேர்ந்து உங்களை நீங்களே அப்படியே வாவ் ஃபீலிங்ல திரையில பார்க்க போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்களுடைய நேயர்கள் எல்லாரும் உங்களுக்கு ச- கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ ம்
ஏன்னா நீங்க ஏற்கனவே சொன்னது போல நல்ல கலைஞர்களுக்கும் நல்ல கலைக்கும் எங்கேயுமே சோடை கிடையாது.
ம்
ஆகவே உங்களுக்கான இடம் கண்டிப்பா இருக்கும்.
ம்
ரசிகர்களோட வந்து பார்க்க போற விஷயங்களை பத்தி கொஞ்சம் அப்படியே கட்ட வைக்கலாமே.
ஆ ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட் டே வந்து ஷோ வந்து ரீகலில் இருக்குது.
ம்.
அன்றைக்கி அந்த ஷோ நான் போகிறேன், ஆடியன்ஸோடு பார்க்க போகிறேன். ஆல்ரெடி அந்த தியேட்டர் ஏரியாலாம் நான் போயிருக்கேன்.
ம்.
ஸோ அப்போயே ஒரு இதை நான் சொல்லி ஆகணும்.
தமிழ்நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டில் வந்து என்னை வந்து ரெகக்னைஸ் பண்ணி அண்ணே நீங்கள் தானே அப்படின்னு சொல்லும் போது வந்து ரொம்ப அது வேற ஒரு ஃபீலாக இருந்தது.
<laughs> ம், ம்.
ஏன்னா ஆக்டர்ஸ்க்கு வந்து ஒரு அங்கீகாரம் தான் பெரிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
இன்றைக்கி ஏர்போர்ட்டில் கூட வெளியே வரும்போது ஒரு டாக்ஸிக்காரனை என்ன எங்கே அப்படின்னாரு. சரி, இந்த மாதிரி படம் ரிலீஸ் ஆ பார்த்து பார்த்தேன் போஸ்டர் பார்த்தேன் அப்படின்னாரு. சரி நான் படம் பார்த்துருங்கண்ணே.
<laughs>
ஸோ அது எனக்கு இன்றைக்கி என்ட்ரியே வெல்கமிங்காக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஆடியன்ஸை வந்து நான் வந்து தேட்டரில் அவங்களோட உட்காந்து படம் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு க்ளவுட் நைன் மூமெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
கண்டிப்பா. இங்க கிளம்புல வந்து பார்க்க போறீங்க, அப்புறம் கண்டிக்கு போக போறீங்க.
ஆமாம்
இப்படியே கிட்டத்தட்ட ஷூட் பண்ண இடத்த எல்லாத்தையும் ஒருக்கா அப்படியே ஒரு ஃபீலோட போய் பார்த்து அங்க இருக்கக்கூடிய மக்களையும் சந்திக்க போறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. அஹ் சொல்லுவாங்க அந்த ப்ரொமோஷன்ஸுக்கெல்லாம் வாரதுன்றது ஒரு பெரிய போராட்டமா எல்லா இடத்துலயும் இருக்கும்போது நீங்க அங்கேருந்து இந்தியாவிலேருந்து இங்க வந்து உங்களுடைய படத்துக்கு நீங்க விட்னஸ் பண்ண முன்னுக்கு வந்திருக்கீங்க.
ம் ம்
ரொம்ப மகிழ்ச்சி. இந்த முதன்மை நிலை கதாபாத்திரத்துக்கான நிறைய விருதுகள் வாங்கணும், நிறைய படங்கள்ல நாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்ற அஹ், சந்தோஷமும் ஏக்கமும் மகிழ்ச்சியும் இருக்கு. வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. சக்சஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கும் உங்களோட டீமுக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப thanks. Capital டிவிக்கு தான் நான் சொல்லணும். ஸோ எனக்கு என்ன ஸ்ரீலங்காவில் என்னுடைய ஃபஸ்ட்டு இன்டர்வியூ capital TV, அதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். Thanks for calling. படம் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி படம் இருக்குன்னு.
Thank you very much.
சப்போர்ட் பண்ணுங்கள், தமிழ் படங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப சந்தோஷம். இந்த மகிழ்ச்சியும் அ, கொண்டாட்டமும் உங்களிடம் இருந்து தான் ஆரம்பிக்க போது. வருகிற இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து நாடு முழுவதுமாக இராணி திரைப்படத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, எங்களுடைய நாட்டு படைப்புகளை சப்போர்ட் பண்ணுங்க. ராஜ்குமார் அண்ணானை தொடர்ந்தும் நாங்க ஹீரோவா பார்க்கிறோம். ரொம்ப சந்தோஷம்னா ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு முறை சந்திக்கலாம் மக்களை. விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பினிவள் ஹம்சி. நன்றி, வணக்கம் நேர்களே.